வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மேருதண்டு முத்திரை. இந்த முத்திரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னொரு பேர் இதுக்கு வந்து வெற்றி முத்திரை. இதோட பலன் என்ன, இதை எப்படி செஞ்சால் முழுமையான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மேருதண்டு முத்திரை அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க. எல்லா விரல்களையும் மூடிட்டு கட்டவரை மேல் நோக்கி வைக்கிற இந்த முத்திரை பேர் தான் மேருதண்டு முத்திரை. இந்த கட்டவரல் வந்து தண்டுவடத்தை குறிக்கிறதா வச்சுக்கோங்க, இவ்வளோதான். நேராக இருக்கணும். இப்போ இந்த முத்திரையை பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும் தண்டுவடம் நேராக இருக்கணும், தண்டுவடத்தை நேராக ஆக்கும் அப்படி வச்சுக்கோங்களேன். இதோட பலன் என்னென்னா, முக்கிய பலன் எடுத்திங்கன்னா தண்டுவடத்தை சரி பண்ணுறது, நமது மனநிலையை ஆக்டிவாக அப்படியே எதை எடுத்தாலும் சாதிக்கிறதுலேருந்து அந்த மாதிரி முக்கியமான ஒரு செயல் செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த முத்திரையில் செஞ்சுட்டு போகணும் அப்படிங்கிறது தான். மனநிலை வந்து அவ்வளோ ஆக்டிவாகவும் எதை எடுத்தாலும் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் நல்ல ஞாபக சக்தியிலேருந்து நம்மளை வந்து, அதாவது எப்படி எடுத்துக்கலாம், ஒரு எக்ஸாம் போகிற பிள்ளைங்கன்னா இதை செஞ்சுட்டு போனால் நல்லது. இது மாதிரி ஏதாவது ஒரு இன்டர்வியூ போகிறீங்களா, ஒரு பதட்டமான இடத்துக்கு போக போகிறீங்க, பதட்டம் இல்லாமல் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த முத்திரையை செஞ்சுட்டு போனால் போதும். உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், யாராவது உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறாங்கன்னா அப்படி போயிட்டு வாங்க அப்படின்னு அப்படி காட்டுவோம் இல்லையா, அப்போ என்ன அர்த்தம்? ஆக்சுவலாக நம்ம சொல்லாமல் சொல்கிறோம், இதை செஞ்சுட்டு போகணும்னு நம்ம சொல்கிறோம் அவங்கள்ட்ட, அவ்வளோதான், அப்படி தான் அர்த்தம். ஏன்னா அதை செஞ்சாலே அவங்க அதில் நீ என்ன நினைக்கிறீங்க, நல்லா அதை செயல்பட்டு வரணும்னு நினைக்கிறதுனா சொல்லுவீங்க, போயிட்டு பெஸ்ட் ஆஃப் லக் அப்படி சொல்லுவோம் இல்லையா. அதை அப்படி செஞ்சுட்டு அவங்க செஞ்சாங்கனாலே போதும், அது அவங்களுக்கு கிடைக்கும். அதை தான் நம்ம அப்படி சொல்லிகிட்டு இருக்கோம், நமக்கே தெரியாமல் அவங்களுக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கோம், இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதான் உண்மை. ஸோ இந்த முத்திரைக்கு இன்னொரு பேர் வெற்றி முத்திரை, வெற்றிகளை தரக்கூடியது அப்படி எடுத்துக்கோங்களேன். மூச்சில் ஒரு ரகசியம்னு ஒரு பதிவு, அந்த பதிவோட லிங்கை மேலேயும் தரேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் தரேன், பார்த்துக்கோங்க. இதுவரை யாரும் சொல்லாத மூச்சிலோர் ரகசியம் அப்படிங்கிற அந்த பதிவில் இந்த முத்திரைகளை பற்றி சொல்லியிருப்பேன். அதில் இது நுரையீரல் எப்படி மூணாக பிரிக்கப்படுது, அதில் மேல் மட்ட நுரையீரல், மேல் நுரையீரலோட மேல் பகுதியை ஆக்டிவேட் பண்ணுறது இந்த மேருதண்ட முத்திரைன்னு சொல்லியிருப்பேன். அப்போ அது எதை குறிக்குதுன்னா தலையும் தண்டுவடத்தையும் தான் அது குறிக்குது, அந்த இதில் அது ஆக்டிவேட் பண்ணுது அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். அந்த பதிவை பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாவே உங்களுக்கு புரியும். ஸோ அப்போ தலையும் தண்டுவடத்தையும் ஆக்டிவேட் பண்ணுது இல்லையா. இப்போ விரலை மடக்கி second fold, first fold, second fold மடக்கி கட்டை விரல் நேராக வச்சுக்கிறோம். ரெண்டு கையிலையும் அதே மாதிரி பண்ணிவிட்டு உட்காந்துக்கிறோம். இப்படி நேராக உட்காரப்ப தண்டுவடம் நேராக இருக்கும். தண்டுவடம் நேராக இல்லாமல் இருந்தாலும் நேராக ஆக்கும் அப்படிங்கிறது தான் ஒன்று. அப்போ அந்த டிஸ்க்கு டிஸ்லோகேட் ஆகிருக்கிறது, பல்ஜாக இருக்கிறது, இந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணும். தண்டுவடம் நேராக இருந்துட்டேன்னா நெஞ்சு விரிஞ்சிரும். தண்டுவடத்தை வளைச்சி பாருங்களேன், வயிறு பகுதியிலேருந்து நெஞ்சு பகுதியிலேருந்து எல்லாம் சுருங்கும். சுருங்குனா நுரையீரலுக்கான ஏரியா குறையும், இல்லை லிவருக்கானது குறையும், எல்லாமே குறையிறப்ப இதெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஃபுல்லாக ஏர் இது வந்து கம்மியாக இருக்கும், இல்லை இன்டேக் எடுக்கிறது கம்மியாகிடும். ஸோ அதனால் நிமிர்ந்து உட்காந்திங்க அப்படின்னா ஃபுல்லாக மூச்சு நல்லா உள்ளே போயிட்டு வரும்.
இப்போ தண்டுவடம் நிமிர்ந்து சரியாயிட்டனாலே மூச்சு நிலை நல்லாகும். தண்டுவடம் சரியாக இருந்தால் எல்லா உறுப்புகளும் தண்டுவடத்துலேருந்து தான் வந்து உங்களுக்கு நரம்புகள் பிரியுது. அது நசுக்கப்படுறதுல தான் அவ்வளோ பிரச்சனைகளும் வருது. அப்போ தண்டுவடத்திலிருந்து போகிற நரம்புகள் நசுக்கப்படாமல் நல்லா இருந்துச்சுனாவே ஆக்டிவாக எல்லா உறுப்புகளும் நல்லாயிருக்கும். எல்லா உறுப்புகளுக்குமான சிக்னல் பிரெயின்லேருந்து கிடைக்கக்கூடிய சிக்னல் ரொம்ப வேகமாக சரியாக கிடைக்கும். அப்படிங்கிறதுனால எல்லா உறுப்புகளும் நல்லா செயல்படும். காற்று மூச்சு நிலை நல்லாயிருக்கும். தலைக்கு போகிற ரத்த ஓட்டத்திலேருந்து போகிற ஆக்சிஜன் வரைக்கும் நல்லா இருக்கிறப்ப ஞாபக சக்தி, எதையும் வெகு வேகமாக செயல்படும் செயல்திறன் அதிகரிக்கும். இது எல்லாமே கொடுக்கக்கூடிய இந்த மேருதண்ட முத்திரையை தினம் இரு வேளை செய்து வாருங்கள். அவ்வளோதான். காலம்புற ஒரு 10 நிமிஷம், சாயந்தரம் ஒரு 10 நிமிஷம். இதுக்கு வேறு முத்திரைகள்லாம் எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சின்முத்திரை 10 மூச்சு. அது ஸ்டார்ட் பண்ணுறப்ப உட்காந்துட்டு முத்திரையோட பலனெல்லாம் முழுசாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு 10 மூச்சு சின்முத்திரை. சின்முத்திரைங்கிறது கட்டை விரலும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்துட்டு மற்ற 3 விரலையும் நீட்டியிருக்கிறது சின்முத்திரை. 2 விரல் நகமும் இப்படிலாம் போயிடக்கூடாது, வாயு முத்திரை அடுத்தடுத்ததாக போயிடும். சின்முத்திரை கட்டை விரலையும் ஆள்காட்டி விரல் நுனியும் 2 நகமும் சேர்ந்துருக்கணும், அப்படி வச்சுக்கோங்க. 3 விரல் நீட்டியிருக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி சின்முத்திரையில் 10 மூச்சு விட்டுட்டு அடுத்தது மேருதண்ட முத்திரை. விரல்களை மூடி இந்த இடத்துல இவ்வளோ கேப் இருக்கணும். அப்படி மூடிட்டு கட்டை விரல் நேராக வைங்க. கட்டை விரல் நேராக எல்லாருக்கும் இப்படி இப்படி போயிட்டுருக்கும். அதெல்லாம் பழக பழக நேராக வந்துடும், தப்பு இல்லை. நேராக வச்சு தான் ஆனால் பண்ணணும். எடுத்தோடனே இப்படி வரலேன்னு வருத்தப்படாதீங்க. சிலருக்கு வராது, சிலருக்கு வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி பண்ணுங்கள். இப்படி பண்ணிவிட்டு இதில் வந்து 40 மூச்சு வரைக்கும் விடுங்க, அவ்வளோதான். அதிகபட்சம் 40 மூச்சு போதுமானது. 20 கம்மியாக பண்ணோம்னா 40க்கு மேலே தேவையில்லை. அந்த மாதிரி காலையிலும் மாலையிலும் இரு வேளை செய்யுங்க. இந்த மேருதண்டு முத்திரையை செய்து நினைத்த காரியங்களை சாதித்து தண்டுவடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து தண்டுவடத்தை சரியாக வைத்து நிமிர்ந்து நேராக சரியாக வாழ்ந்து நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.